Hi friends, welcome to channel. KarthikRaj அவர்களுக்கு ஃபேவரட் ஹீரோக்கான அவார்டும் ஃபேவரட் பேரிங்கான அவார்டும் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த அவார்டு கிடைச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் கேட்டிருப்பாங்க, ஸோ உங்களுக்கு இந்த அவார்டு தொடர்ந்து எல்லா வருஷமும் கிடைச்சிட்டு இருக்கே, நீங்க எவ்வளோ பிரேக் விட்டு மறுபடியும் உள்ள என்ட்ரானாலும் உங்களுக்கு இந்த அவார்டு கிடைக்கும் போல இருக்கே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம கார்த்திக் கிட்ட. கார்த்திக் அதுக்கு சிம்பிளா ஒரே ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. என்னன்னா, என்னுடைய ரசிகர்கள் நான் எவ்வளோ நாள் ஆனாலும் நான் திரும்பி வருவேன் அப்படின்ற ஃபுல் சப்போர்ட் அண்ட் ஒரு எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு அவங்க நான் எவ்வளோ நாள் கழிச்சு வந்தாலும் ஃபுல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் என்னுடைய ஆக்டிங்கை அவங்க ஃபுல்லா வந்துட்டு எதிர்பார்க்கறாங்க. கார்த்தினா இப்படிதான் இருக்கணும் மாசா. ஸோ அவர் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஆனா அவருடைய ஆக்டிங் சூப்பரா இருக்கும் அப்படின்றதான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அதை தான் நானும் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அவார்டை கையில வாங்கினதோட என் கூட ஆக்ட் பண்றவங்க எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கோ ஆக்ட்ரஸ் தீபாவாகட்டும் அண்ட் எனக்கு அம்மா ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிற MeeraKrishnan மேம் ஆகட்டும், ஸோ எல்லாருமே எனக்காக ஃபுல் எஃபர்ட் போடுறாங்க. அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி நான் ஆக்டிங் பண்ணல, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு இன்புட் வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ அதனால ஒரு நல்ல ஒரு ஆக்ட் கிடைக்குது, நல்ல ஒரு இன்புட் ரசிகர்களுக்கு கிடைக்குது. ஸோ ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீனை லைக் பண்றாங்க, அபிராமி மேமும் நானும் நடிக்கிற சீனை லைக் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு அதுக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அவர்கள் இன்னும் நிறைய நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ரசிகர்கள் மட்டும் இல்ல, நானும் நிறைய எதிர்பார்க்கிறேன். ஆனா அதுக்கான ஒரு சில விஷயங்கள் தான் நடக்க மாட்டேங்குது. சீக்கிரமே வந்துட்டு எப்படியாச்சும் நான் நிறைய ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகணும். ஸோ இது எல்லாமே என்னுடைய ரசிகர்களுடைய சப்போர்ட்டிவால நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு KarthikRaj அவர்கள் சொல்லியிருக்காருங்க. ஸோ நம்ம KarthikRajுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கு. ஸோ அதுக்காக வந்துட்டு அவர் ஹார்ட் ஒர்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. KarthikRaj அவர்களுடைய புது புது ப்ராஜெக்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அதோட மட்டும் இல்லாம நம்ம KarthikRaj அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.